Welcome to Das Auto Consulting. உங்களை அன்புடன் வரவேற்கிறது. ஹலோ காய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கு விற்பனைக்கு வந்திருக்கிற வண்டி என்ன வண்டின்னு பார்த்தீங்கன்னா, Ashok Leyland 1618T 6 wheel tipper BS4 வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா 2020 மார்ச் மாதம் வண்டிங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாவது ஓனர் இருக்குது. வாங்குறவங்க மூணாவது ஓனராக வருவீங்க. இந்த வண்டிக்கு எஃப்சி பார்த்தீங்கன்னா இன்னும் 24 மாதம் கரண்ட்டில் தாங்க இருக்குது. இந்த வண்டிக்கு இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா இன்னும் 12 மாதம் கரண்ட்டில் தாங்க இருக்குது. இன்சூரன்ஸ் வேல்யூ பார்த்தீங்கன்னா 24 லட்சம் ரூபாய்க்கு போட்டிருக்காங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 1,08,000 கிலோமீட்டர் மட்டும்தாங்க ஓடி இருக்குது. இந்த வண்டியோட டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ரெண்டு டயர் ஒரிஜினல் டயருங்க. அதுவும் ரேடியல் டயர் 70% இருக்குதுங்க. ரெண்டு ஒரிஜினல் சாதா டயருங்க 90% இருக்குது. ரெண்டு டயர் ரொம்ப கம்மியாக இருக்குதுங்க. இந்த வண்டி தமிழ்நாடு ரீ நம்பர் வண்டிங்க. வெஸ்ட் பெங்கால் டு தமிழ்நாடு நம்பர் மாற்றிருக்காங்க. வண்டி நம்பர் பார்த்தீங்கன்னா TN 39 DV 1737, Tiruppur number வண்டிங்க. இந்த வண்டி கல் ஓடாத வெறும் எம்சாண்ட் மணல் இது மட்டும் தாங்க ஓடி இருக்குது. இந்த வண்டியோட தொட்டி கேபின் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த வண்டிக்கு தொட்டி கேபின் பின்பக்கம் சிங்கிள் டோர் தாங்க இருக்குது. தேவைப்பட்டுச்சுன்னா உங்களுக்கு டபுள் டோர் மாட்டி தருவோம்னு சொல்லியிருக்காங்க. இந்த வண்டிக்கு லோன் முடிஞ்ச பேப்பர் கூட கையில் தாங்க இருக்குது. இந்த வண்டிக்கு கேட்குற விலை பார்த்தீங்கன்னா 25,50,000 கேட்குறாங்க. இது ஃபைனல் விலை இல்லைங்க, நேரில் வந்து அனுசரித்து தருவோம்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு இந்த வண்டி பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வண்டியோட மீடியேட்டர் ஃபோன் நம்பர் நாங்கள் வீடியோவில் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். அவர் வண்டி இருக்கிற இடத்த உங்களுக்கு தெளிவாக சொல்லுவாங்க. நீங்கள் நேரில் சென்று வண்டியை ஓட்டி பார்த்து தரவா செக்கப் செய்த பிறகு விலை பேசிக் கொள்ளலாம். எங்களோட வீடியோவை பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து எங்களோட வீடியோ பாருங்கள். நன்றி.